நடத்தணும். முக்கியமானது என்னன்னா, 2010-11 உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குகிறது. ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏன் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு தொடரணும், ஏன் அது ரத்து பண்ணக்கூடாது? 9வது அட்டவணையில பாதுகாப்பு இருக்கு. ஆனால் அது மீறியும் உச்சநீதிமன்றம் இந்த கேள்வி எழுப்பிச்சு. அப்போ ஒரு வருஷத்துல நீங்க கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் 69 விழுக்காட்டினர் தாழ்த்தப்பட்ட சமுதாயமோ பழங்குடி மக்களோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் பின்தங்கிய சமுதாயம் இருக்கிறதா, 69% வந்து எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி இருக்கிறாங்களான்னு உறுதிப்படுத்தணும். அதுக்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்தி உறுதிப்படுத்துங்கன்னு 2010-11 உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்கு. இதை என்னைக்கு வேணா உச்சநீதிமன்றம் கையில எடுத்து தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்யலாம், என்னைக்கு வேணா செய்யலாம். அதுக்காகவாவது முதலமைச்சர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அந்த அதிகாரம் முழுமையா இருக்கு. பீகார்ல முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாரு, சர்வே எடுத்துறாரு, அவ்வளவுதான். சர்வே எடுத்து நீங்க ஜஸ்டிஃபை பண்ணணும், அவ்வளவுதான். அதான் நாங்க கேட்கிறோம். நாங்க சென்சஸ் மத்திய அரசு எடுக்கணும், அது கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதுவும் கோரிக்கை வச்சிருக்கிறோம். ஆனா சென்சஸ்க்கும் சர்வேக்கும் வித்தியாசம் இருக்கு. சென்சஸ் என்பது ஒரு மேக்ரோ லெவல்ல பண்றது, அது வந்து ஒவ்வொரு சமுதாயமும் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு எண்ணிக்கை எடுக்கிறது. ஆனால் சர்வே என்பது ஒவ்வொரு சமுதாயம் மைக்ரோ லெவல்ல அசஸ்மெண்ட். இந்த சமுதாயத்தில் எத்தனை பேர் வீட்டில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் குடிசையில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் வீட்டில் கழிப்பறை இருக்கிறதா, பட்டதாரிகள் இருக்கிறாங்களா, படிச்சிருக்கிறாங்களா, வேலைக்கு போறாங்களா, அது எல்லா கணக்கு மைக்ரோ லெவல். அதாவது மாநில அரசு எடுக்க முடியும், அந்த அதிகாரம் மாநில அரசுக்கு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி. ஆனால் முதலமைச்சர் மீண்டும் மீண்டும் பொய் சொல்றாரு, சட்டமன்றத்தில் பொய் சொல்றாரு, மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது. அப்படி இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 எடுத்தா அது நீதிமன்றம் அது ரத்து செய்யலாம், அதான் செய்யலாமா? இதெல்லாம் ஒரு முதலமைச்சர் பேசுற பேச்சாது. செய்யலாம்னு என்ன செய்வாங்க? எங்க செஞ்சிருக்கிறாங்க? இந்தியாவில் இது வரைக்கும் ஏதாவது ஒரு கணக்கெடுப்பை எந்த நீதிமன்றாவது ரத்து பண்ணிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. பீகார்ல எடுத்த கணக்கெடுப்பு கூட நீதிமன்றம் ரத்து பண்ணல.
இல்ல, அதுதான் பீகார்ல எடுத்தது தான் வந்து அதுலயும் வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் வந்து என்ன அப்படின்னா மத்திய அரசு வந்து சாதி வாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தணும், அதை தான் நாங்க வந்து வலியுறுத்துறோம். அதே போல கூட்டணியில இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய பாமகவும் இதுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக அரசு.
நாங்க பாமக இப்ப மட்டும் இல்லை, நாங்க பாமக 45 வருஷமா நாங்க அழுத்தம் கொடுத்து தான் இருக்கோம், இன்னும் கொடுக்க தான் போறோம். நாங்க கேட்கறது உங்க கடமையை நீங்க பண்ணுங்க. ஏன் தட்டி கழிக்கிறீங்க? என்ன காரணத்தை தட்டி கழிக்கிறீங்க? உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, சட்டம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய் ஏன் சொல்றீங்க? அது ஒரு சட்டமன்ற நீதிமன்றத்தில் ரத்து செய்யலாம்னு ஒரு கேள்வியை எழுப்புறார். எங்க செஞ்சிருக்கிறாங்க? பீகார்ல கணக்கெடுப்ப எதுவுமே எந்த நீதிமன்றமும் ரத்து பண்ணல. பீகார் உயர் நீதிமன்றம் ரத்து பண்ணல, உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணல. கணக்கெடுப்பு செல்லும். அந்த கணக்கெடுப்பு தான் நாங்க எடுக்க சொல்றோம்.
வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு எடுக்கிறதுக்கு நீங்க மத்திய அரசு எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இதுல நீங்க எடுங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா எல்லா சமுதாயமும் எந்த நிலையில இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஆர்வமே இல்லையா? இல்ல, நிச்சயமா இல்ல. ஏன்னா அவருக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க அப்பாவுக்கு இருந்தது, ஆனா இவருக்கு சுத்தமா கிடையாது. அப்படி உண்மையிலே உங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா இவ்வளவு வருஷமா எந்தெந்த சமுதாயம் இடஒதுக்கீடுல முன்னேறி இருக்கிறாங்க, எந்த சமுதாயம் முன்னேறல, எந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கிறாங்க, அது நீங்க கணக்கெடுப்பு நடத்தினா தான் தெரியும். சர்வே எடுத்தா தான் தெரியும். மைக்ரோ சர்வே அது மாநில அரசு எடுக்க முடியும். மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்தெந்த சமுதாயம் இப்போ வந்து மலை குறவர்கள் இருக்கிறாங்க, சலவை தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, முடி திருத்துகின்ற இருக்கிறாங்க, மீனவர்கள் இருக்கிறாங்க. இந்த சமுதாயங்கள் வந்து மத்திய அரசு வந்து இங்க வந்து கணக்கெடுப்பு நடத்த முடியாது. மத்திய அரசு என்ன கணக்கெடுப்பு நடத்துவாங்கன்னா மீனவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னா கணக்கெடுப்பு நடத்துவாங்க. ஆனா மாநில அரசு தான் மீனவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க கணக்கெடுப்பு நடத்துறது மாநில அரசின் உரிமை, அதிகாரம் இருக்கு. அதுதான் நாங்க கேட்கிறோம். இது ஏதோ தேர்தலுக்காக நாங்க பேசுற பேச்சு கிடையாது. இதெல்லாம் நாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம், இனியும் பேச போறோம், நாங்க இனியும் போராட போறோம் நாங்க.
இடஒதுக்கீடு கோரிக்கைக்கு நாங்க வந்து இடையூறா இல்லை, நாங்களும் முன்னெடுப்பு பண்றோம். அதுதான் ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையில வந்து குழு அமைச்சிருக்கிறோம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, கடந்த ஆட்சியில முழுமையான தரவுகள் இல்லாமலாம் இந்த ஒரு பிரச்சனையே ஏற்பட்டது அப்படின்றாங்க. இப்போ இதெல்லாம் நாங்க வந்து ஒரு முன்னெடுப்பதற்கான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சட்டத்துறை அமைச்சரும் முதல்வரும்.
சரி, இப்போ போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசினாரு, உங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். என்ன பேசினாரு? தரவுகள் படி வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடிற்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று ஒரு அமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள பேசுறாரு. அப்ப எந்த தரவுகளை வச்சு ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறார்? அப்ப தரவுகள் இருக்குதா இல்லையா? அது சட்டமன்றத்தில் பேசுறது உண்மையை தான் பேசணும். அப்ப போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள தரவுகளை வச்சு பேசுறாருன்னா அந்த தரவுகளை வெளியிடுங்க, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. அப்ப நீங்க தரவுகள் வச்சுக்கிட்டு நீங்க ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். அது முதலமைச்சர் தரவுகள் இல்லை அதனால கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா அவருடைய அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தரவுகள் இருக்கு, அந்த தரவுகள் படி வன்னியர்கள் வந்து 10.5 விழுக்காடுக்கு மேல வந்திருக்கிறாங்கன்னு சொல்றாரு. அப்ப வெளியிடுங்க, ஏன் பொய் சொல்றீங்க? அப்போ இல்லைன்னு ஏன் பொய் சொல்றீங்க? பாரதிதாசன் நீதி அரசர் பாரதிதாசன் இப்போ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மன். நான் கேட்கிறேன், பாரதிதாசன் சேர்மன் தான் ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழக அரசு உங்களுக்கு அரசாணை ஒன்று வெளியிடுது, ஜிஓ ஒன்று. நீங்க வந்து 3 மாதத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தரவுகளை சேகரித்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாமா வேண்டாமான்னு நீங்க வெளியிடுங்க. அன்னைக்கே பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனோ அன்னைக்கே வந்து இது வந்து மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் இது வந்து உள்ஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு அன்னைக்கு சொல்ல வேண்டியதுதான்.
ஏன் இன்னைக்கு 17 மாதத்திற்கு பிறகு இன்னைக்கு சொல்றதுக்கு காரணம் என்ன காரணம் சொல்றதுன்னு சொல்றாங்க அவங்க. சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காங்கல்ல, இன்னைக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சரும் அவங்க அமைச்சரும் சொன்னது காரணம் என்னன்னா, பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் வந்து என்ன சொல்றதுன்னா மத்திய அரசு எடுத்தாதான் கொடுக்க முடியும்னு சொல்றது. நீங்க 17 மாசமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்போ? எத்தனை முறை நாங்க உங்களை பார்த்தோம், டெலிகேஷனா பார்த்தோம். இத்தனை முறை நீங்க மத்திய மாநில அரசு கடிதம் எழுதுனீங்க, அந்த ஒரு கடிதத்திலாவது இது வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருந்தீங்களா நீங்க? அப்ப எல்லாமே நாடகம், எல்லாமே பொய் பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் பொய் சொல்றாரு, போக்குவரத்து அமைச்சர் பொய் சொல்றாரு, ஏன் சட்ட அமைச்சர் பொய் சொல்றாரு. அப்போ எல்லாமே பொய்ய சொல்லிக்கிட்டு இது வந்து அதாவது சமூக நீதி வரலாற்றில் இப்பொழுது முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இருண்ட ஆட்சியா நான் பார்க்கிறேன். Black chapter in social justice of Tamil Nadu Mister Stalin's period. ஏன்னா அப்பட்டமா பொய் சொல்லி இந்த மக்களுக்கு முன்னேறக்கூடாது. அதாவது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு 18 விழுக்காட்டுல இருந்து 22.5 விழுக்காடு இடஒதுக்கீடு உயரும். மற்ற சமுதாயம், நான் சொல்ற மீனவர் சமுதாயமோ, நரிக்குறவர்கள் சமுதாயமோ, இல்லை மலைக்குறவர்கள் சமுதாயமோ, முடித்திருத்தர்கள் சமுதாயம் எல்லாமே என்ன நிலையில இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்சு அவங்களுக்கு முன்னு திட்டங்கள், நலத்திட்டங்களும் சமூக நீதி திட்டங்கள்லாம் சார்ந்த திட்டங்கள்லாம் கொடுக்கணும். அதுதான் ஒரு நல்ல அரசுக்கு அழகு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, எங்களுக்கு அதிகாரம் கிடையாது பொய் சொல்றது அது ஏற்றுக்க முடியாது. நிச்சயமா இந்த தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு கடுமையான போராட்டங்கள் நாங்கள் நடத்துவோம். இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பின்தங்கிய சமுதாயங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து அரசுக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை செய்து நிச்சயமாக நாங்கள் சமூக நீதி நிலைநாட்டுவோம்.
அதிமுக.